எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அந்நியர்கள் அப்படிங்கிற சிறுகதையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அந்நியர்கள் என்ற சிறுகதை சூடாமணி என்ற ஒரு பெண் எழுத்தாளரால் எழுதப்பட்ட ஒரு சிறுகதை. இந்த அந்நியர்கள் சிறுகதையை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்நியர்கள் அப்படிங்கிற இந்த வார்த்தையை நம்ம புரிஞ்சுக்கிறணும். இந்த வார்த்தையை புரிஞ்சுக்கிட்டாலே இந்த கதையை நம்ம உள்வாங்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். பொதுவாகவே இந்த அந்நியர்கள் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம்? இங்கு அந்நியர்களுக்கு அனுமதி இல்லை, இங்கு அந்நியர்களுக்கு தடை விதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம போர்டெல்லாம் போடுவோம். யார் இந்த அந்நியர்கள்? வெளியாட்கள், நமக்கு சம்மந்தமே இல்லாதவங்களை, ரொம்ப அந்நியத்துல இருக்கிறவங்கள வந்து நம்ம அந்நியர்கள் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு சம்மந்தமே இல்லாதவங்களை, நமக்கு தொடர்பு இல்லாத ஒரு ஆளை, நம்ம முன்ன பின்ன ஒரு தெரியாத ஒரு ஆளை அந்நியர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுதான் அந்நியர்கள் அப்படிங்கிற வார்த்தையோடைய பொருள். ஆனா அந்த கதையில ஏன் அந்நியர்கள் அப்படின்னு சொல்லி இந்த கதைக்கு ஏன் பேர் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதையிலே ரொம்ப முக்கியமான கேரக்டரு, இன்னும் சொல்ல போனா இந்த கதையே இந்த ரெண்டு கேரக்டரை வச்சுதான் இருக்கு. அவங்க யாருன்னா, இந்த கதையில வர ஒரு அக்கா தங்கச்சி. அக்கா பேரு சவிதா, அவங்களோட தங்கச்சி பேரு சௌமியா. இந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் தான் அந்நியர்கள். யாருக்கு? இவங்களுக்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்நியர்களா இருப்பாங்க. அது எப்படி ஒரே வயிற்றுல பிறந்துட்டு, ஒரே டிஎன்ஏ, ஒரே மரபணுல வந்துட்டு, ஒரே ரத்தத்துல இருந்துட்டு எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்நியர்களா இருக்காங்க அப்படிங்கிறது தான் அந்த கதை. அதாவது தங்களுடைய மனம், தங்களுடைய கருத்து அடிப்படையில சௌமியாவும் சவிதாவும் ஒருத்தருக்கு ஒருத்தவங்க அந்நியர்களா இருப்பாங்க. எப்படியெல்லாம் தங்களுடைய கருத்துக்களால ரெண்டு பேரும் முரண்பட்டு அந்நியர்களா இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை. வாங்க கதைக்குள்ள போவோம். சவிதாவுடைய வயசு 40, அவங்க தங்கச்சி சௌமியாவுடைய வயசு 36.5. கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு 11 வருஷம் ஆகுது. 11 வருஷத்துக்கு முன்னால அவங்களுடைய அம்மாவுடைய இறப்புல தான் ரெண்டு பேரும் கடைசியா ஒருத்தரை ஒருத்தரை பார்த்தாங்க. அந்த 11 வருஷம் கழிச்சு இப்பதான் சந்திக்க போறாங்க. ஏன்னா ஆளுக்கு ஒரு மூலையில இருக்காங்க. சபிதா சென்னையில இருக்காங்க, சௌமியா எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பம்பாயில இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு மூலையில ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த 11 வருஷம் கழிச்சு இப்பதான் சந்திக்க போறாங்க. அதுவும் ஏன்னு பாத்தீங்கன்னா, சௌமியாவுக்கு திடீர்னு ரத்த சோகை வந்து உடம்பு முடியாம போகும். பம்பாயில எல்லா வைத்தியமும் பண்ணி பார்ப்பாங்க. என்ன பண்ணாலும் இந்த சௌமியாவுக்கு ரத்த சோகை சரியாகாது. அப்பதான் சவிதா வீட்டுல இருந்து சொல்லுவாங்க, சௌமியாவை இங்க அமுச்சு விடுங்க, சென்னைக்கு அமுச்சு விடுங்க, எங்கனால முடிஞ்ச முயற்சிகளை, எங்கனால முடிஞ்ச வைத்தியத்தை நாங்க பார்க்குறோம், பண்றோம், அதனால இங்க அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி சௌமியாவோட வீட்டுக்கு சொல்லுவாங்க. அப்ப சௌமியாவோட வீட்டுல இருந்து சௌமியாவை சென்னைக்கு வந்து அமுச்சு விடுவாங்க.
அப்படி 11 வருஷம் கழித்து தன்னுடைய தங்கையை பார்க்கறதுக்காக சவிதா சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போவாங்க. போய் வந்து தங்களுடைய தங்கச்சியை வரவேற்று அந்த பாசத்தெல்லாம் பொழிஞ்சிட்டு ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி நல்லா விசாரிச்சுட்டு ஒரு டாக்ஸியை பிடிச்சி தான் வீட்டுக்கு போய்கிட்டு இருப்பாங்க. சவிதாவோட வீட்டுக்கு போவாங்க. டாக்ஸியில் போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டாக்ஸியில் அவ்வளோ இடம் இருக்கும் உட்கார்றதுக்கு. ஆனாலும் அந்த அக்காவும் தங்கச்சியும் ஒருத்தரை ஒருத்தரை ரொம்ப நெருக்கமாக உட்காந்துட்டு பாசத்தில் உட்காந்துட்டு அப்படியே போவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே. ஏன்னா 11 வருஷம் கழிச்சு பார்க்குறாங்க இல்லையா, அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ரொம்ப சவிதாவுடைய வீட்டில் சௌமியாவை ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க, ரொம்ப நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்க. அதேமாரி அக்கா தங்கச்சி இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப பாசமாக இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதனாலேயே பாதி ரத்த சோகை நோய் சரியாயிருது சௌமியாவுக்கு. ரத்த சோகையே சரியாகிற அளவுக்கு அந்த அளவுக்கு நல்லா கவனிப்பு, அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. நிறைய ஆரம்பத்தில் ரெண்டு பேருமே நிறைய ஒத்து போகிறாங்க, நிறைய விஷயங்கள்ல ஒற்றுமையாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே காரமாக சாப்பிட்றது பிடிக்காது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் மற்ற ஆளுக்கெல்லாம் காரமாக வச்சு கொடுத்துட்டு இவங்க மட்டும் காரம் இல்லாத சாம்பாராக ஊற்றி சாப்பிடுவாங்க. அப்புறம் காப்பி குடித்தா கூட அது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இனிப்பு அளவு வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுவாங்க. இப்போ ஒரு சேலை கட்டினா கூட இவங்க ரெண்டு பேர்த்துக்கு எந்த மாதிரி சேலை பிடிக்கும்னா பார்டர், பெரிய பார்டர் உள்ள அகலக்கரை வச்ச அந்த சேலை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வாக்கிங், நடைப்பயிற்சி, அது சாயங்காலம் போகிறத விட காலையில் போகிறது தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள ஒற்றுமையாக இருக்காங்க. அப்புறம் நைட்டு இரவு நேரத்தில் நைட்டு 2 மணிக்கு எந்திரிச்சு தண்ணி குடிச்சிட்டு திரும்பி தூங்கிடுவாங்க. இந்த மாரிலாம் இந்த பழக்கங்கள்லாம் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பொதுவான பழக்கங்களாக வந்து இருக்குது. அப்புறம் வத்தல் இருக்குல்ல, வத்தலை சர்க்கரை கலந்த வத்தலை தயிரில் ஊற வச்சு சாப்பிடுவாங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும். அவங்க வீட்டில் எவனுக்குமே இது பிடிக்காது, இவங்க ரெண்டு பேர் மட்டும் அப்படி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இவங்க ஒற்றுமையாகவும் இருக்காங்க. என்னதான் அவங்க ஒற்றுமையாக இருந்தாலும், என்னதான் மகிழ்ச்சியாக இருந்தாலும், சௌமியாவுடைய ரத்த சோகை நோய் வந்து சரியாகிற நிலை வந்தால் கூட, அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக அவங்க போய்கிட்டு இருந்தா கூட என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே சௌமியாவுடைய கருத்துக்களை சவிதானால ஏற்றுக்க முடியலை, சவிதாவுடைய கருத்துக்களை சௌமியானால ஏற்றுக்க முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே எந்த பாயிண்ட்லையுமே இவங்க ரெண்டு பேர்னாலையும் கனெக்ட் ஆக முடியாமல் போகுது. ஒரு 7 விஷயத்துல பயங்கரமாக ரெண்டு பேரும் முரண்படுறாங்க. அதுதான் உங்களை அந்நியர்களை வந்து ஆக்குது. சவிதாவும் சௌமியாவும் ஒரு 7 விஷயத்துல பயங்கரமாக முரண்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, பார்த்தோம்ல. அதில் முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சவிதாவுடைய மகன் ராஜு விஷயத்துல. இந்த ராஜு என்ன பண்ணுவான்னா, காலேஜ் விட்டு வந்த உடனே சொல்லுவான், நாளைக்கு காலேஜ் முடிஞ்சோடனே நான் வீட்டுக்கு வரமாட்டேன், என் தேர்ட் இயர் பசங்களுக்கெல்லாம் வெளியே போகிறாங்க காலேஜை விட்டு, அவங்களுக்கு வந்து பிரேக்கப் பார்ட்டி வந்து நாங்கள் நடத்துகிறோம் இருக்குது, அதனால் நாங்கள் போகிறேன், நான் வரமாட்டேன், நாளைக்கு நைட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு சவிதா இருந்துட்டு எதுவுமே சொல்லாமல் ம் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்த சௌமியானால ஏற்றுக்க முடியாது, ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவாங்க. என்னன்னு சொல்லிட்டு இவன்ட்டே கேட்பாங்க ராஜுக்கிட்டேவும், நீ ஃபஸ்ட் இயர் பையன் தானே ராஜு, நீ ஏன் நீ கண்டிப்பாக போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சித்தி, நான் போகணுன்ற அவசியம் இல்லை, ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அங்கே இருக்காங்க, நான் அதனால நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவான். அப்போ இவன் போன பின்னாடி சவிதா கிட்ட கேட்பாங்க சௌமியா, என்ன அவங்க வீட்டுக்காரரு அவரும் இதுக்கு அனுமதிப்பாரா, சரின்னு சொல்லிடுவாரா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க சௌமியா. அதுக்கு சவிதா ஒன்றும் சொல்ல மாட்டாரு அப்படின்னு சவிதா சொல்கிறாங்க. என்ன இப்படி இது வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கும் சௌமியாவுக்கு. இந்த காலத்து பசங்க வெளியில போய் தானே சுருட்டு, குடி, கஞ்சா இந்த மாதிரி எல்லா கெட்ட பழக்கத்தையும் வெளியே போய் தானே கற்றுக்கிறாங்க. நான் ராஜுவை பர்சனலாக சொல்லலை, இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு சௌமியா சொல்கிறாங்க. அதுக்கு சவிதா வந்துட்டு எனக்கு புரியுது, இந்த காலத்து பசங்களை பொத்தி பொத்தியெல்லாம் வைக்க முடியாது, இந்த காலத்து பசங்க வெளியில போய் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வாழ்ந்தாகணும், அதுக்குமே அப்புறமா அவங்க ஒழுக்கமாக இருக்கிறது ஒழுக்கம் இல்லாமல் போகிறது அவங்க கையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காலம் மாறுற நம்மளால தடுக்க முடியாது அப்படின்னு சவிதா சொல்கிறாங்க. அதுக்கு சௌமியா வந்துட்டு காலம் மாறுறத தடுக்க முடியாது, ஆனால் நம்ம பிள்ளைங்களை தடுத்து நிப்பாட்டலாம்ல அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்துலையும் முரண்படுறாங்க. இப்போ நல்லா போய்கிட்டு இருந்த ஒரு இதில் அந்த பந்தம் அந்த பாச உறவுல திடீர்னு இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு முரண்பாடு வருது. இது மாதிரி தொடர்ந்து முரண்பாடாக வந்துக்கிட்டே இருக்கு. ராஜு விஷயத்துல சவிதா கொடுத்த சுதந்திரம் முதல் முரண்பாடா அவங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கா. அடுத்து இரண்டாவது முரண்பாடா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுசாக ஒரு ஹிந்தி படம் ஒன்று வந்திருக்கும். அந்த ஹிந்தி படத்துக்கு சவிதா வந்து சௌமியாவை கூப்பிடுவாங்க. இந்த படத்தை நீ பம்பாயிலே பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை நான் இன்னும் பார்க்கல அப்படின்னு சௌமியா சொல்லுவாங்க. சரி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சவிதா வந்து சௌமியாவை கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஹிந்தி படத்துக்கு போவாங்க. படம் பார்த்து முடிச்ச பின்னாடி அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பேசுவாங்க. இந்த படம் சௌமியாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. அப்போ சௌமியா சொல்லுவாங்க, என்ன படம் ரொம்ப இப்போல்லாம் ரொம்ப பச்சையாக எடுத்து வச்சிருக்காங்க, இந்த வர வர இந்த இலக்கியமும் சரி சினிமாவும் சரி ரொம்ப பச்சையாக போய்கிட்டு இருக்கு, இது வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி யார் சொல்லுவாங்கன்னா சௌமியா சொல்லுவாங்க. அதுக்கு சவிதா இருந்துக்கிட்டு, நீ ஏன் அதை மட்டும் பார்க்குற, அதில் இருக்கிற நல்ல விஷயத்த பாரு, அதில் இருக்கக்கூடிய கலையை பாரு அப்படின்னு சவிதா சொல்லுவாங்க. இது அதுக்கு சௌமியா இருந்துட்டு, அது என்ன ஆரம்பத்துலேயே விஷத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதில் நல்லதை மட்டும் பிரிச்சாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கு, தும்பை விட்டுட்டு வாழை பிடிக்கிற கதையாக இருக்கு நீ சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இந்த சினிமா, இந்த ஹிந்தி படம் அப்படிங்கிற இந்த சினிமா விஷயத்துலையும் ரெண்டு பேரும் முரண்பட்டு போகிறாங்க. இது ரெண்டாவது முரண்பாடு. அடுத்ததா மூணாவது முரண்பாடு. இந்த சௌமியா தன்னுடைய பெட்டியில இருந்து ஒரு 2 ஆங்கில பத்திரிகைகளை எடுத்து சவிதாவுக்கு கொடுப்பாங்க. அதில் தான் எழுதின கதை இருக்கும், எடுத்து படிக்கிறதுக்காக கொடுப்பாங்க. சவிதாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏய் சௌமியா, நீ கதையெல்லாம் எழுதுவியா, என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்ட்டு பார்ப்பாங்க. படித்து பார்த்துட்டு அப்போ சௌமியா கேட்பாங்க சவிதா கிட்ட, கதை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு சவிதா, நீ ஆங்கிலத்தில் கோல்டு மெடல் வாங்கின அப்படிங்கிறத உன்னோட ஒவ்வொரு வரியும் சொல்லுது, என்ன நட, அருமையான நட அப்படின்ட்டு சவிதா சொல்கிறாங்க. சௌமியா பதிலுக்கு, நட கிடக்கட்டும், நட இருக்கட்டும், உள்ளே இருக்கிற விஷயம் எப்படி இருக்கு, கருத்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சவிதா தயங்கி தயங்கி சொல்லுவாங்க, ஒரு மாதிரி இதாயிரும். அது இன்னும் அந்த ஒரு மாதிரி பழமையிலேருந்து நீ வெளியே வரல, அந்த பழமை மாதிரியே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு சௌமியா இருந்துட்டு, ஆமாம், நம்மளை சுற்றி ஆபாசமும் பயங்கரமும் எங்கே பார்த்தாலும் ஆபாசமும் பயங்கரமும் தான் இருக்கு, அது இல்லாத மாதிரி இலக்கியத்தை வந்து நான் படிக்கணும்னு நினச்சி இந்த மாதிரி எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த சௌமியாவோட அந்த கருத்துக்கும் சவிதாவோட அந்த கருத்துக்கும் திரும்பி ஒரு முரண்பாடு வந்து வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் முரண்பட்டுக்கிட்டே வராங்க ஒவ்வொரு விஷயத்துலையும். அடுத்ததா நாலாவது முரண்பாடு. நூலகத்தில் வேலை செய்கிற ஒரு ஆள் சபிதாவோட வீட்டில் பழைய புத்தகங்களெல்லாம் வாங்கிட்டு புது புத்தகங்களெல்லாம் கொடுத்துட்டு போவார் பத்திரிகையிலலாம். அதில் ஒரு புத்தகத்தை பார்த்துட்டு சௌமியா பார்த்துட்டு, இந்த புத்தகம் நான் இதுக்கு முன்னாடி நான் படிச்சிருக்கேன், இது நல்லா இருக்கும், இது உனக்கு கண்டிப்பாக பிடிக்கும், இதை நீ படி அப்படின்னு சொல்லி சௌமியா வந்துட்டு சவிதாவுக்கு ஒரு புத்தகத்தை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த புத்தகத்தை சவிதா படித்து பார்த்துட்டு ஒரு மாதிரி காண்டாயிருவாங்க. என்ன புத்தகம் இது, இது வந்துட்டு ஒரு ஒரு இலக்கிய தரமே இதில் இல்லை, ஒரு மானுடம் சம்மந்தமான எந்த ஒரு இதுவுமே இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாயிருவாங்க. இந்த புத்தகத்தவா எனக்கு பரிந்துரை பண்ண நீ அப்படின்ற மாதிரி காண்டாயிருவாங்க சவிதா. இந்த மாதிரி இது ஒரு முரண்பாடாக ஒன்று இருக்குது.
அடுத்ததா 5வது தடவை ஒரு முரண்பாடு வந்து நடக்குது இவங்களுக்கு இடையில. இந்த சவிதா மாதர் தான் உறுப்பினராக இருக்கிற மாதர் சங்கத்துக்கு சௌமியாவையும் கூப்பிட்டுட்டு போகிறாங்க. போய் அங்கே போய் சௌமியா பற்றி ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. இவங்க வந்துட்டு கதையெல்லாம் எழுதுவாங்க இப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சௌமியாவுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்புறம் அந்த மாதர் சங்கத்தோட தலைவி அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு ஏழை சிறுவனுக்கு உதவி கேட்குறாங்க. அந்த ஏழை சிறுவனுக்கு கால் வந்து கொஞ்சம் விளங்காது, ரொம்ப சிரமப்படக்கூடிய ஒரு பையன். வீட்லையும் கை விட்டுட்டாங்க. இப்போ அந்த பையனுக்கு வந்து படிப்பு செலவு, சாப்பாடு செலவு இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும், அதுக்கு வந்து நிதி திரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சபிதா கிட்ட சொல்கிறாங்க. அவங்ககிட்ட வந்து நிதி கேட்குறாங்க. அவங்க சபிதா ஒரு 10 ரூபா கொடுக்குறாங்க. அடுத்து சௌமியா கிட்ட கேட்ட உடனே சௌமியா ஒரு 5 ரூபா எடுத்து கொடுக்குறாங்க. இப்படி கொடுத்துட்டு திரும்பி வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ போகிற வழியில் சவிதா சொல்கிறாங்க சௌமியா கிட்ட, சரி பாவம் அந்த பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சௌமியா இருந்துட்டு, ஆமாம் பாவம்தான் ஆனால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஆனா அப்படின்னு சொல்லி சவிதா கேட்குறாங்க. நம்ம நாட்டில் வறுமை அப்படிங்கிறது அடி இல்லாத, அதாவது முடிவு இல்லாத பெரிய பள்ளம் மாதிரி, அதில் நம்ம போய் என்ன செய்ய முடியும்? இதுலலாம் நம்ம இந்த மாதிரியான உதவியெல்லாம் நம்ம செஞ்சா முடியுமா? பெரிய பெரிய நிறுவனங்கள் தான் இந்த மாதிரி வேலை, இந்த மாதிரியான உதவிகளெல்லாம் செய்யணும். நம்ம செஞ்சு என்ன ஆக முடியும்? அது பெரிய பள்ளம், நம்ம காசு போட்டு அந்த வறுமைங்கிற பள்ளம் வந்து நிரம்பாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சௌமியா சொல்கிறாங்க. அது இந்த விஷயம் வந்து சவிதானால ஏற்றுக்க முடியாது. அப்போ சவிதா சொல்லுவாங்க, ஆமாம் அது ஒரு முடிவில்லாத பள்ளம் தான், நம்ம போட்டால் நெம்பாது, ஆனால் போடுற வரையும் பிரயோஜனம் இருக்குது, போட்ட வரையும் பிரயோஜனம் இருக்குது. அந்த பணம் போடுறது ஒன்றும் நெம்பாது, நம்ம உதவி பண்ணணும்னு நினைக்கிறதுனால வறுமை ஒழிஞ்சு போகாது. ஆனால் அந்த பள்ளத்தில் காசு போடுற வர கொஞ்சம் அதனால கொஞ்சம் பிரயோஜனம், கொஞ்சம் பயன் கிடைக்கும்ல, அது மூலமா கொஞ்சம் பேராவது பயனடைவாங்களே அப்படின்னு சொல்லி சவிதா திரும்பி சொல்லுவாங்க. இந்த விஷயத்துலையும் சவிதாவும் சௌமியாவும் ஒத்து போக மாட்டாங்க, ஒரு முரண்பட்டு போவாங்க. அடுத்ததா ஆறாவது முரண்பாடு. ஆறாவது முறையா இவங்க ரெண்டு பேரும் எப்படி முரண்பட்டு போறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். சவிதாவுடைய 14 வயது மகள் கையில ஒரு பத்திரிகையை வச்சுக்கிட்டு ஓடுறாங்க. அந்த பத்திரிகையை பிடுங்கிறதுக்காக அந்த பொண்ணோட தம்பி பின்னாடியே துரத்திட்டே ஓடுறான். இப்படி மாத்தி மாத்தி இவங்க ரெண்டு பேரும் ஓடும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பையன் வேகமா ஓடி போய் ஒரு செவுருல மோதி கண்ணாடி அலமாரி எல்லாம் மோதிடுவான், முட்டிடுவான். அந்த கண்ணாடி அலமாரி உடஞ்சி கதவு உடஞ்சி அந்த கண்ணாடி அலமாரிக்குள்ளே ஒரு ஜாடி இருக்கும், அது அப்படியே கீழே உழுவ போகும். அப்படியே விழுக போகும்போது சவிதா ஓடி வந்து அந்த பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு ரெண்டு வார்த்தையும் மயங்க ரெண்டு பசங்க, இந்த மகன் மக ரெண்டு வார்த்தையும் பயமா திட்டுவாங்க. திட்டுட்டு இங்கே சாரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ தான் சௌமியா அங்கே வருவாங்க. சௌமியா கிட்ட சொல்லுவாங்க, இந்த வாரு சௌமியா, இது நம்ம அம்மா அப்பா நமக்கு ஞாபகமாக கொடுத்ததுன்னு உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு எந்த அளவுக்கு கவனக்குறைவாக இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு சௌமியா கிட்ட கேட்பாங்க. அம்மா நீயும் இதோட ஜோடி ஜாடி உன்கிட்ட ஒன்று இருக்குல்ல, நீயும் இதே மாதிரி தான் பத்திரமா கண்ணாடி அலமாரிக்குள்ளே வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி சவிதா சௌமியா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு சௌமியா சொல்கிறாங்க, ஆமாம் வச்சிருந்தேன், ஆனால் என் ஃப்ளோர், என்னோட மாடி மேல் ஃப்ளோர்கார ஒரு பொண்ணு இந்த ஜாடி ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அதனால அந்த பொண்ணுக்கு வந்துட்டு இதை நான் கிஃப்டாக கொடுத்துட்டேன் இந்த ஜாடியை அப்படின்னு சொல்லி சௌமியா சொல்லுவாங்க. இதை கேட்ட சவிதாவுக்கு ஒரு மாதிரி ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கும். அம்மா அப்பா ஞாபகமாக இருக்கிறது, நினைவாக இருக்கிறது இந்த ஜாடி மட்டும்தான், அதை போய் கிஃப்டாக கொடுக்கலாமா ஒருத்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க சவிதா. இப்படி போய் இப்படி கேட்டோன்னே அதுக்கு சௌமியா சொல்லுவாங்க, பெத்தவங்களை நினைக்கிறதுக்கு நினைவு சின்னங்கள் தேவையா அப்படின்னு சொல்லி சௌமியா கேட்பாங்க. இந்த இடத்துலையும் உங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் ஒரு முரண்பாடு வந்து வரதை நம்ம பார்க்கலாம். இப்படி ரெண்டு பேரும் முரண்பட்டுட்டே போயிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பம்பாயில சௌமியாவுடைய கணவரும் சௌமியாவுடைய பிள்ளைகளும் சௌமியாவை ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க எழுதி அனுப்புகிற கடிதங்கள்ல சௌமியாவுடைய இல்லாமையை எந்த அளவுக்கு உணர்றாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இதை படிச்சுட்டு 2 மாதம் ஆயிடுச்சு உங்க சென்னைக்கு வந்து, எப்படியாவது திரும்பி போகணும், திரும்பி போயிடணும் சீக்கிரம் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எல்லாம் பேக் பண்ண அதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சரி, தன்னுடைய தங்கச்சி சௌமியா திரும்பி பம்பாய்க்கு போக போகிறாங்க அப்படிங்கிறதுல சவிதா என்ன செய்கிறாங்கன்னா ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாங்க, சேலை இதெல்லாம் கொடுக்குறாங்க. நல்ல ஒரு இதாக போய்கிட்டு இருக்கு. இப்போ கூட வெளியில வீட்டை விட்டு ஊரை விட்டு போகிற நேரம் கூட ஒரு சின்ன முரண்பாடு. சேலையெல்லாம் வாங்கிட்டு நல்லா போய்கிட்டு இருக்கப்ப நேரத்துல கூட ஒரு முரண்பாடு வருது பாருங்க. சௌமியாவுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, எப்ப தான் ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போனாங்க அப்படின்னா வெளியூருக்கு போகும்போது சாமி கும்பிட்டு போவாங்க, அது ஒரு பழக்கம் அப்படின்ட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தேடுவாங்க. அப்ப சவிதாட்ட சொல்லுவாங்க, நான் எப்ப ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு வெளியூருக்கு பயணம் பண்ணும்போது சாமி கும்பிட்றது என்னோட வழக்கம், ஆனா அந்த வீட்டில் ஒரு பூஜை ரூமே காணாமே எங்க அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இப்படி பார்ப்பாங்களா. அப்ப சவிதா சொல்லுவாங்க, பூஜை ரூம் இல்லை, பூஜை அறை இல்லைன்னா என்ன, மனசுக்குள்ளேயே வேண்டிக்க, நம்பிக்கை இருந்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சவிதா. இது சௌமியாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். என்னது கடவுள் நம்பிக்கையை கூட உனக்கு இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஒரு பூஜை ரூம் இல்லாத, சாமி அறை இல்லாதனால ஒரு மாதிரி ஆச்சரியமா ஒரு மாதிரி அதிர்ச்சியா பார்ப்பாங்க. நான் சின்ன வயசுல இருந்து உங்க அம்மா எல்லா வெள்ளிக்கிழமையும் சவிதாவையும் சௌமியாவையும் கோயிலுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. பூஜை அறை அப்புறம் துளசி மாடம் இந்த ரெண்டு இடத்துலையும் விளக்கு பொருத்தணும் அப்படின்னு சொல்லி விளக்கு பொருத்த வைப்பாங்க அவங்க ரெண்டு பேர்த்தையும். அதேமாரி தோத்திரங்கள் எல்லாம் சொல்லி தருவாங்க. இப்படியெல்லாம் இருந்துட்டு திடீர்னு கடவுள் நம்பிக்கை இல்லாம போற அளவுக்கு உனக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி சௌமியா வந்து கேட்பாங்க சபிதாவை. ஏன் உன் கடவுள் நம்பிக்கை இல்லாம போற அளவுக்கு உனக்கு என்ன ஆச்சு, அப்படி என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சவிதா சொல்றாங்க, இருக்கிற பிரச்சனைகள இது ஒரு பெரிய பிரச்சனையா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. இது சௌமியாவுக்கு ஒரு மாதிரி மனசே விட்டு போகும். அப்ப சொல்லுவாங்க, என்னால கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா என்னால உயிரோடயே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பதான் சவிதாவுடைய கணவர் கூப்பிடுவாரு, சீக்கிரம் வாங்க ரெண்டு பேரும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ட்ரெயின் ஏற்றி விடுறதுக்காக சீக்கிரம் வாங்க, லேட் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வாசல்ல இருந்து கூப்பிடுவாரு சவிதாவோட வீட்டுக்காரரு. அப்ப சவிதா வந்துட்டு சௌமியாவோட கையை பிடிச்சிட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ரெண்டு பேரும் கையை ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிட்டு போவாங்க. ஆனா ஒருத்தர் மூஞ்சிய ஒருத்தங்க பார்க்க மாட்டாங்க, பார்க்காம போவாங்க. இதோட கதை வந்து முடியுது. இதுல பெரிய கேள்வியில இது கேட்பாங்க. அப்படி கேட்டாங்க அப்படின்னா சைடு கேட்டிங் என்னென்ன போட்டு எழுதணும் அப்படிங்கிற லிஸ்ட்டு போடுறேன், அதை நீங்கள் என்னன்னு பார்த்துக்கோங்க. நன்றி. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.